சமூக வலைத்தளங்களில் இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் என்ன நியூஸ் ஆக்கிரமிச்சிருந்துச்சு அப்படின்னா, dravida munnetra kalagathai சார்ந்தவர்கள் ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இந்த செய்தி தான் இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் ஆக்கிரமிப்பில் இருந்துச்சு. அதற்கு பின்பாக சமூக வலைத்தளங்களை எங்கிட்டு திறந்தாலும் சரி ஒரு பயங்கரமான செய்தி வைரலாகி இருந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஏறக்குறைய இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் இருக்கு இல்லையா, இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நினைவூட்டும் விதமாக மதுரை மாவட்டத்தில் ஏறத்தாழ ஒரு 2 லட்சம் நபர்கள் ஒன்று திரண்டு மாபெரும் பேரணி நடத்தியிருக்கிறாங்க. அந்த பேரணி எதற்காக நடைபெற்றுச்சு அப்படின்னா உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அந்த பேரணி வந்து நடத்தினாங்க. சமூக வலைத்தளங்களில் ஒரு இருவேறு கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பேரணி சம்பந்தமாக இருவேறு கருத்துக்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒன்று என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லும் விதமாகத்தான் அந்த பேரணி திரண்டார்கள், அந்த மக்கள் திரண்டார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பை சார்ந்தவர்கள் மத்திய அரசாங்கத்திற்கு எதிராகத்தான் இந்த மக்கள் திரண்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாங்க. இன்னொரு தரப்பை சார்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இல்லை மத்திய அரசாங்கத்திற்கு எதிராகவும் அதே வேளையில் மாநில அரசாங்கத்திற்கு எதிராகவும் சேர்த்து தான் இந்த பேரணி நடத்தினாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு தரப்பை சார்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய கருத்துக்களை பதிவேற்றல் பண்ணுறாங்க. ஸோ உள்ளபடியே அந்த பேரணியில் திரண்ட மக்கள் எதற்காக திரண்டாங்க, எந்த அரசாங்கத்தை கண்டித்து அவங்க திரண்டாங்க அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
எந்த அரசாங்கத்திற்கு எதிராக மதுரை மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய பேரணி நடத்தினாங்க அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல நம்ம நன்றிகள் தெரிவித்து விடுவோம். யாருக்கு இந்த நன்றிகள் அப்படின்னா, டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக யார் யாரெல்லாம் போராட்டம் பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் போராடி கொண்டிருக்கின்றார்களோ, எந்தெந்த கட்சியை சார்ந்தவர்கள் போராட்டம் பண்ணிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறதா இருந்தால், இந்த டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் பண்ணிக்கிருக்கிறாங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி போராட்டம் பண்ணிக்கிருக்கிறாங்க. அதே வேளையில் சில தினங்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நம்ம கிஷான் செட்டி, அவர் தான் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர், கிஷான் செட்டியிட போய் டைரக்டாகவே சந்தித்து மனு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி மதுரை மாவட்டத்தில் நீங்கள் சுரங்கம் அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்காரு. ஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வோம். அதே மாதிரி 10ஆம் தேதி, வருகின்ற 10ஆம் தேதி மேலூரில் மிகப்பெரிய போராட்டம் பண்ண போகிறாங்க. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக. ஸோ அதற்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதே மாதிரி இதர பின்ன ஒரு சில பெரியார் இயக்கங்கள், ஒரு சில அம்பேத்கர் இயக்கங்கள், இவங்க எல்லாமே ஒட்டுமொத்த மேலூர் மக்களுக்காக போராட்டம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நம்மளுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்வோம். யார் போராட்டம் பண்ணலை அப்படின்னா, நம்ம அண்ணா dravida munnetra kalagam இது வரைக்கும் அந்த மேலூர் மக்களுக்காக போராட்டம் பண்ணலை. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகமும் கூட போராட்டம் பண்ணவே இல்லை. ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு அவங்க எப்படி போராட்டம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்களாப்பா அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. நான் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், இன்றைக்கி ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி சில தினங்களுக்கு முன்பாக கூட ஒரு சில போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டே போராட்டம் பண்ணுகின்ற காட்சிகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி இருக்க பட்சத்தில் மத்திய அரசாங்கத்தை கண்டித்து டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக dravida munnetra kalagam கூட போராட்டம் பண்ணி இருந்திருக்கலாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் அவங்க போராட்டம் பண்ணவே இல்லை, சரிங்களா? ஸோ போராடிய நண்பர்களுக்கு நம்மளுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். போராடாத நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க இனிமேலாச்சும் போராடுங்க அப்படின்றது கூட நம்முடைய கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சுக்கிறோம். சரி, மதுரை மாவட்டத்தில் திரண்ட அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக திரண்டார்களா, இல்லை மாநில அரசாங்கத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக திரண்டார்களா, இல்லை மத்திய அரசாங்கத்திற்கும் மாநில அரசாங்கத்திற்கும் சேர்த்தே திரண்டாங்களா அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல இன்னைக்கு திரண்ட இந்த பேரணி இருக்கு இல்லையா, இந்த பேரணி யாரின் சார்பாக நடத்தப்பட்டது அப்படின்னா, மேலூர் பகுதிகளில் ஒரு போக விவசாயிகள் சங்கம், அதே மாதிரி இரண்டு போக விவசாயிகள் சங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு சங்கங்கள் வந்து இருக்கிறாங்க. அதாவது பெரியார்லேருந்து தண்ணி திறந்து விட்றாங்க இல்லையா, அந்த தண்ணியை வச்சு ஒரு போகத்துக்கு மட்டும் விவசாயம் பண்ணுற அந்த ஒரு குழு இருக்கிறாங்க, ஒரு விவசாய சங்கம் இருக்காங்க. அதே மாதிரி இரண்டு போகம் அந்த தண்ணியை வச்சு இரண்டு போகம் விவசாயம் பண்ணுற சங்கங்கள் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நடந்த பேரணி ஒரு போக சங்கம் இருக்காங்க இல்லையா, அவங்க சார்பாக நடைபெற்ற ஒரு பேரணி. ஸோ அவங்க சார்பாக பேரணி நடக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே வாலண்டியராகவே மதுரை மாவட்டத்தில் சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற அத்தனை மக்களுமே சாதி மதம் இனம் மொழி கடந்து, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சாதி மதம் கடந்து எல்லா சமுதாய மக்களுமே ஒன்றா வந்து திரண்டாங்க. ஒன்றா திரண்டு தான் பேரணி நடத்திருக்காங்க. ஒரு போக சங்க விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க நடத்தின பேரணிக்கே இன்னைக்கு 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் திரண்டிருக்கிறாங்க அப்படின்னா, இரண்டு போக சங்க விவசாயிகள் ஒன்று திரண்டு பேரணி நடத்தினாங்க அப்படின்னா எத்தனை நபர்கள் வருவாங்க, மதுரை மாவட்டம் தாங்குமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இருக்குது. ஸோ இது எதில் போய் முடியுது அப்படின்றது தெரியல, சரியா? சரி, இன்னைக்கு நடந்த இந்த பேரணி யாருக்கு எதிராக நடைபெற்ற பேரணி அப்படின்னா, கண்டிப்பான முறையில் மத்திய அரசாங்கத்திற்கு எதிரான பேரணி தான். இதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. மத்திய அரசாங்கத்திற்கு எதிரான பேரணி தான். ஏன்னா மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. 2023 ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. இந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் மத்திய அரசாங்கம் எங்கே வேணாலும் சுரங்கம் அமைச்சுக்கிடலாம். மாநிலத்துக்கு அந்த உரிமையை கொடுக்காம மத்திய அரசாங்கமே அந்த உரிமையை வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால் எங்கே வேணாலும் சுரங்கம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி 2023 ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில், அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இவங்க தாமாக தான் தோன்றித்தனமாக ஏதோ வீட்டுக்குள்ளே ஏதோ நுழையிற மாதிரி தான் தோன்றித்தனமாக அவங்களே வந்து டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நடந்த இந்த பேரணி என்பது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்திற்கு எதிரான பேரணி தான், மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஆனால் மத்திய அரசாங்கத்தை வந்து உள்ள விட்டதில் மாநில அரசாங்கத்தினுடைய பங்கும் கூட இருக்குது. இதை நம்ம பகிரங்கமாக சொல்லி தான் ஆகணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி 2023 சட்ட திருத்தம் கொண்டு வராங்க.
அதாவது மாநில அரசாங்கத்திற்கு உரிமையை கொடுக்காம மத்திய அரசாங்கமே கையில் எடுத்துக்கிறாங்க. சுரங்கம் அமைத்துக் கொள்வதற்கு முழு அதிகாரத்தையுமே மத்திய அரசாங்கம் கையில் எடுத்துக்கிறாங்க. அப்போ 2023 யாருடைய ஆட்சி வந்து இருந்துச்சு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து இருந்துச்சு. 2023 விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பார்லிமெண்ட்டில் அப்பயே பேசினார், இந்த மாதிரி நீங்கள் திருத்தம் கொண்டு வராதீங்க, கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே வேணாலும் போய் மாநில அரசாங்கத்தினுடைய அனுமதிகள் இல்லாமல் சுரங்கங்கள் அமைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி அப்போவே எச்சரித்தார் அவர். திருமாவளவன் பார்லிமெண்ட்டில் பேசினார். ஆனால் ஒரு ஆளுகின்ற அரசாங்கம் இந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வராங்க, dravida munnetra kalagam இந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வராங்க, அப்போ நம்ம எதிர்க்கணும் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தை ஊதி பெருசாக்காதது ஏன்? இன்னைக்கு சப்ப சப்ப காரணத்தெல்லாம் வந்து இணையதள அடியாட்கள் என்ன பண்ணுறாங்க, ஊதி ஊதி பெருசாக்குறாங்க. ரொம்ப சப்பையான மேட்டராக இருக்கும். இந்த சீமான் வந்து ஏட்டிக்கு முடி ஏதாவது பேசி உட்காந்துருப்பாப்புல, அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஊதி ஊதி பெருசாக்குவாங்க. அந்த ஆள் வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலி தான், மாட்டு கருத்து இல்லை. ஆனால் அவர் பேசுனா ஊதி ஊதி பெருசாக்குவாங்க. ஆனால் சட்ட திருத்தம் கொண்டு வந்து சுரங்க அந்த உரிமை இருக்கு இல்லையா, சுரங்கம் தோண்டுகின்ற அந்த ரைட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து மத்திய அரசாங்கம் எடுத்துக்கிறாங்களே, இது நாளை பின்ன நம்மளுடைய மாநிலத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்துமே அப்படின்ற மாதிரி எந்த விதமான ஒரு எண்ணங்களும் இல்லாமல் இந்த விஷயத்தை பேசுபொருளாக மாற்றாமல் விட்டாங்க. மிகப்பெரிய எதிர்ப்புகள் தெரிவிக்காம விட்டாங்க. அப்போ நான் மத்திய அரசாங்கத்தையும் குறை சொல்கிறேன், இதே வேளையில் மாநில அரசாங்கத்தையும் நான் குறை சொல்கிறேன். அதே மாதிரி சூழியல் போராளி முகிலன் இருக்கார் இல்லையா, அந்த முகிலன் என்ன பண்ணார்னா, ஒரு 2 வருடத்திற்கு முன்பாக கூட்டு குடிநீர் திட்டம் அப்படின்னு சொல்லி மதுரை மாவட்டத்தில் ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. எல்லா இடங்களுமே வந்து பைப் லைனை கொடுத்து எல்லா வீட்லேயும் குழாய் வர்ற மாதிரி ஒரு செட் பண்ணாங்க. ஆனால் இன்னும் அதில் தண்ணி வரல, அது வேறு விஷயம். ஆனால் எல்லா வீட்டும் குழாய் போட்டாங்க. என்ன கேட்டால் கூட்டு குடிநீர் திட்டம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ சூழியல் போராளி முகில் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. கூட்டு குடிநீர் திட்டம் நீ கொண்டு வரீங்க, நல்ல விஷயந்தான். ஆனால் இந்த குடிநீர் திட்டத்தை நீங்கள் மக்களுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி உத்தரவாதம் கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அந்த திட்டம் வந்தப்பே கேள்வி தூக்கி முன்னாடி வச்சார். அதற்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? 3இல் 1 பங்கு வந்து தொழிற்சாலைகளுக்கு இந்த குடிநீர் இந்த திட்டத்தை வந்து பயன்படுத்துவாங்க, இந்த தண்ணியை பயன்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி அப்போவே பதில் கூறினாங்க. அப்போ ஒரு சாதாரண ஒரு சூழியல் போராளி இந்த மாதிரி கேள்விகளும் தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. அரசாங்கம் கேட்க வேண்டிய கேள்வி அவர் கேட்கிறாரு. அப்போ ஆளுங்கட்சியாக இருந்த dravida munnetra kalagam, எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அண்ணா dravida munnetra kalagam இதனை நோக்கி கேள்விகள் ஏன் முன்னாடி வைக்கவே இல்லை? இன்னைக்கு வந்து டங்ஸ்டனுக்கு ஏலம் கொடுத்த உடனே எல்லாருமே குதிக்கிறாங்க, எல்லாருமே அந்த கிரெடிட்ஸை எடுக்க பார்க்குறாங்க. அதிகாரத்தில் இருக்கின்ற நபர்கள், அதிகாரத்தில் இருந்த நபர்கள் ஏன் இந்த கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வைக்கல? அப்போ நீங்கள் அப்போவே முட்டுக்கட்டை போட்டுக்கணும்ல, அப்போவே குரல் எழுப்பியிருக்கணும்ல. எதிர்காலத்தை என்ன நடக்குது அப்படின்றத திட்டமிட்டு கணித்து செயல்படுத்த வேண்டியதான ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அதை ஏன் செய்ய தவறுனீங்க அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ இன்னைக்கு மேலூர் மக்கள் நடத்திய அந்த பேரணி என்பது ஒன்றிய அரசாங்கத்திற்கு எதிரான பேரணியாக இருந்தாலும் கூட இது மறைமுகமாக மாநில அரசாங்கத்திற்கும் எதிராக நடந்த ஒரு பேரணி அப்படின்றத நான் பகிரங்கமாகவே பதிவு பண்ணுறேன். ஸோ இதுவரைக்கும் நடந்தது நடந்துருச்சு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் போராட்டம் பண்ணல, dravida munnetra kalagam போராட்டம் பண்ணல. ஆனாலும் கூட இனி வரப்போகும் காலங்களில் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக எல்லாருமே அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து மோடி அரசாங்கத்தை எதிர்ப்போம், எதிர்ப்போம், எதிர்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.